டிஷ்யூம் படம் டூ தௌசண்ட் த்ரீல நான் விஜய் சேதுபதி நடிச்சாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டிஷ்யூம் நீங்கள்லாம் அப்போ டிஷ்யூமில் விஜய் சேதுபதி இல்லையேங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும்.
ம். ஆமா.
டிஷ்யூம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிடிச்சிருக்க அசோக்னு அந்த பையனை வச்சு பண்ணாங்க.
Okay sir, okay sir.
அதுக்கப்புறமா ஆர்யா வச்சு பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு. அப்புறம் தான் ஜீவா சார் வந்தாங்க.
ஓ! ஜீவா வந்தாரு. Okay, okay.
நாங்கள் அந்த வராத டிஷ்யூமில் நாங்கள் நடித்தோம்.
அந்த டிஷ்யூம்லயே உங்கள டிஷ்யூம் பண்ணிட்டாங்க.
டிஷ்யூம் பண்ணிட்டாங்க. ஸோ என் ஒய்ஃப் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஓகே.
என் ஒய்ஃபை ஃபஸ்ட்டு சொல்லலைன்னா ஃபஸ்ட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம்ல, வேலையை கெடுத்து அப்படியெல்லாம் வந்து நீ வேலை பார்த்து நான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லைன்னு சில ஸ்டென்ட் எல்லாம் அடிச்சு அப்புறமா வந்து யதார்த்தம் புரிஞ்சு இந்த சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது, நீ வந்து வாழ்க்கையில முன்னேறணும்னா நீ முன்னேறினா மட்டும் இல்லை, அவங்களுக்கு அவங்க பிடிச்ச ஒரு வேலையும் பார்க்கணும்.
ம். <laughs>
இப்போ கர்ணன் படம் நான் நடிக்கும்போது ஃபர்ஸ்ட் டே நான் ஸ்கிரிப்டெல்லாம் பார்க்கல. மாரி செல்வராஜ் சார் மாதிரி அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாள் கிடைக்கிறதுங்கிறது அபூர்வம் தான். ஸ்கிரிப்டை பார்க்க வேண்டிய தேவை கூட இருக்காது, அது ரொம்ப அழகாக நம்ம சொல்லிடலாம்.
ஓ!
ஸோ இயக்குநர்கள் தெளிவாக அவங்க உள்ளார போட்டுட்டா நீங்கள் அதுவாக மாறுறது ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த ஸ்க்ரீனில் எல்லா ஆடியன்ஸுக்கும் காட்டுறது, அப்போது அந்த எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தணும், என்டர்டெயின் பண்ணணும், சந்தோஷப்படுத்தணும்னா இங்கே இவ்வளவு பொறுமையாக இருந்து மெனக்கடுறது அந்த ஆடியன்ஸ்க்காக தான். நடிக்கிறதுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது.
அப்ப
டைரக்ஷன் பண்ணால் அந்த சமயத்தில் நடிக்க முடியாது, நடிக்கக்கூடாது. நீங்கள் அந்த வேலையை மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா இன்னொருத்தர் நேரத்தையும் சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடாது.
அ ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான் இந்த சினிமான்றது வருது. அப்பாவுக்கு உங்கள போலீஸ் ஆகணும்னு ஆசை. ஆனா நீங்க படிச்சது சிவில். சிவிலுக்கு என்ன பொறுத்தவரைக்கும் நல்ல மவுஸ் தான். ஆல் டைம் நல்ல மவுஸ். அப்படி இருந்தும் சினிமா.
என்னென்னா நான் டூ தௌசண்ட் த்ரீல வந்து சென்னை வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சு. சுச்சுவேஷன், நான் சென்னை வந்துட்டேன். வந்துட்டும் நான் ஒரு ஒரு எங்கேயாவது ஒரு சிவில் ஆஃபீஸில் இன்ஜினியரிங் கம்பெனியில் எங்கேயாவது ஜாயின் பண்ணிடலாங்கிற ஐடியா தான் இருந்துச்சு. என்னுடைய நண்பர்கள் ஏற்கனவே நிறைய பேர் இங்கே சினிமாவில் இருக்காங்க, நடிச்சுக்கிட்டும் இல்லை அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ!
அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு டேரக்டர் தான் என்கிட்ட சொன்னார். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோட்டோ கொடுக்க போனாப்புல. அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், நான் இப்போ மிமிக்ரி எல்லாம் சும்மா குட்டி குட்டியாக பெருசாக இல்லை, சின்ன சின்னதாக தப்பு தப்பா ஒன்று பண்ணுவோம், இதை சொல்லிடுறேன். ஏன்னா முடிச்சோன்னா முடிச்சோன்னா மிமிக்ரி பண்ண முடியக்கூடாது, அதுக்காக தான்.
அடுத்தது. <laughs>
ஸோ பண்ணுவோம். அது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. அவர் ஒன்று நீங்கள் கூட ஏன் போய் ஃபோட்டோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அப்படி தான் டிஷ்யூம் படம் டூ தௌசண்ட் த்ரீல நான் விஜய் சேதுபதி நடிச்சாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டிஷ்யூம் நீங்கள்லாம் அப்போ டிஷ்யூமில் விஜய் சேதுபதி இல்லையேங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும்.
ம். ஆமா.
டிஷ்யூம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிடிச்சிருக்க அசோக்னு அந்த பையனை வச்சு பண்ணாங்க.
Okay sir, okay sir.
அதுக்கப்புறமா ஆர்யா வச்சு பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு. அப்புறம் தான் ஜீவா சார் வந்தாங்க.
ஓ! ஜீவா வந்தாரு. Okay, okay.
நாங்கள் அந்த வராத டிஷ்யூமில் நாங்கள் நடித்தோம்.
அந்த டிஷ்யூம்லயே உங்கள டிஷ்யூம் பண்ணிட்டாங்க.
டிஷ்யூம் பண்ணிட்டாங்க.
<laughs>
ஸோ அதில் நடித்தோம் நாங்கள். அப்போ வந்து எனக்கு நடிக்கிறது வந்து ஃபஸ்ட் டே ஷூட் சொல்லும் பொழுது எனக்கு பெரிய சிரமமானலாம் இல்லை.
ம்.
என்கிட்ட ஒன்று சொல்லி நடி அப்படிங்கும்போது, ஏன்னா நான் நான் நிறைய தடவை சொல்லுவேன், பல பேர் எப்படி நடிக்கிறது உங்களுக்கு சிரமமா இல்லையா, ப்ராக்டிஸ் பண்ணீங்களான்னு கேட்கும்போது, நான்லாம் சின்ன வயசுலேருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அது வந்து அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ அதுதான் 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 அதுதான்.
சரி, ஓகே, புரியுது சார். ஓகே.
ஸோ அது கொஞ்சம் உள்ளே இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறமா அது எப்படி ப்ரொஃபஷனலாக நடிக்கணுங்கிறது கொஞ்சமாக நம்ம மாறிக்கிட்டால் போதுமானது.
ஸோ உங்களுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் இங்க சர்வே பண்றதுன்னு ஒரு விஷயம் தான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் அதுல தான் அடி வாங்கிட்டு பேக் ஆஃப் பண்ணிடுறாங்க.
ஆமாம்,
எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
ஏன்னா அப்பா நல்ல சப்போர்ட்டு, எப்போ காசு கேட்டாலும் திட்டிக்கிட்டாவது கொடுத்துருவாரு.
ஓ
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமெல்லாம் நிறையா வாங்கியிருக்கேன்.
ஓ
அப்பா மட்டும் இல்லை, அப்பா, மாமா, தம்பி, அக்கா யாரையும் விட்டு வைக்கிறது இல்லை.
ஓ
சிரமம்னா அவங்கக்கிட்ட கேட்டால் கொடுத்துருவாங்க, வாங்கிக்கிறோம்.
ம்
என் ஒய்ஃப் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஓகே.
ஏன் ஒய்ஃபை ஃபஸ்ட்டு சொல்லலைன்னா, ஃபஸ்ட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம்ல, வேலையை கெடுத்து அப்படியெல்லாம் வந்து நீ வேலை பார்த்து நான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லைன்னு சில ஸ்டென்ட்டெல்லாம் அடிச்சு அப்புறமா வந்து யதார்த்தம் புரிஞ்சு இந்த சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது, நீ வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னா நீ முன்னேறினா மட்டும் இல்லை, அவங்களுக்கு அவங்க பிடிச்ச ஒரு வேலையும் பார்க்கணும், நமக்கு இது சப்போர்ட்டிவாகவும் இருக்குங்கும்போது உனக்கு என்னடா பிரச்சனை, வேலைக்கு அனுப்ப வேண்டியது தானே, நீ ஹாப்பியாக இருக்க வேண்டியது தானே.
ம்.
ஸோ அவங்களுடைய பெரிய சப்போர்ட்டை இப்படி குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு சர்வைவல் பிரச்சனைங்கிறது பெருசாக இல்லை,
எல்லாரும் சப்போர்ட் பண்ணாலும் அவங்க சப்போர்ட் பண்ணி தான் நான் வந்து இதெல்லாம் வாங்கணுமா இதெல்லாம் போகணுமான்ட்டு ஒய்ஃப் ஏதாவது சண்டை கிண்டை ஆரம்ப கட்டத்துல அதுக்கப்புறம் லவ் மேரேஜா சார்?
எப்பயுமே கிடையாது. எப்பயுமே ஆமாம், லவ் மேரேஜ் எப்பயுமே கிடையாது. எங்கள் அதான் நான் ஒன்று ரெண்டுலேயும் சொன்னேன், என் ஒய்ஃபுக்கு வந்து சினிமா பிடிக்காது, ஆனால் என்னைய ரொம்ப பிடிக்கும்.
ஆ சார் சார் ஏன்னா நம்ம ஊர் கேர்ள்ஸுக்குலாம் வந்து கொஞ்சம் மென்மையா இருக்குந்தா ஓகேன்னுவாங்க. நீங்க நாற்பத்தஞ்சு வயசுலேயே வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ரகடா இருக்கீங்க. சின்ன வயசுலயும் இப்படிதான் இருந்தீங்களா?
நீங்கள் நீங்கள் உங்களை வச்சு கேட்குறீங்க. இப்போ நிறையா பெண்களாக இருக்கட்டும் இல்லை யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மென்மையான ஹீரோஸ் பிடிக்குமா, ஆக்ஷன் ஹீரோ பிடிக்குமா?
ஆக்ஷன் ஹீரோ தான் சார் பிடிக்கும்.
அப்போ நம்மளை தாங்க பிடிக்கும்.
இப்போ நிறைய கேரக்டர் பண்றீங்க சார். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கேரக்டர் ஆர்டிஸ்ட்ன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஷூட் போவாங்க, மேபி இன்னைக்கே ரெண்டு ஷூட்டிங் கூட இருக்கும். ஸோ அந்த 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 அட்மாஸ்பியர் போனோடனே உங்களுக்கு அந்த ரோலுக்கு போயிடுவீங்களா, இல்ல எப்படி அந்த மைண்ட் செட் எடுத்துட்டு வரீங்க சார்?
இல்லை அதுதான், அதை அதை டேரக்டர் நம்மக்கிட்ட அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லிடுவார். இப்போ கர்ணன் படம் நான் நடிக்கும்போது ஃபர்ஸ்ட் டே நான் ஸ்கிரிப்டெல்லாம் பார்க்கல, மாரி செல்வராஜ் சார் மாதிரி அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாள் கிடைக்கிறதுங்கிறது அபூர்வம் தான். ரொம்ப சில டேரக்டர்ஸ் தான் அவர் ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுப்பார். இப்போது கர்ணன் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஓப்பனிங் சீன்லாம் நான் ஜீப்பில் தூங்கிக்கிட்டே வருவேன், திடீர்னு வண்டி ஒரு பிரேக் அடிப்பாங்க, நான் அப்படி முழிப்பேன், பார்த்தா வண்டியோட டிராஃபிக்காக இருக்கும், வண்டி கூப்பிட்டு என்னன்னு பாரியா அப்படிம்பேன், போவாங்க. இதெல்லாத்தையுமே ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நீங்கள் தூங்கிட்டு வரீங்க, முழிக்கிறீங்க, வழியில் டிராஃபிக் ஆகுது, முன்னாடி தனுஷ் சார் வந்து ஒரு யானையை குறுக்க போட்டு இப்படி வழியை மறிச்சிட்டு இருக்காங்க, இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த ஊரை பற்றி உங்களுக்கு தெரியும், இவ்வளோ சொல்லுவீங்கன்னு அட் ஸ்ட்ரெச் எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சிருவாரு. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கிரிப்டை பார்க்க வேண்டிய தேவை கூட இருக்காது.
ஓ,
அது ரொம்ப அழகாக நம்ம சொல்லிடலாம். ஸோ இயக்குநர்கள் தெளிவாக அவங்க உள்ளார போட்டுட்டா நீங்கள் அதுவாக மாறுறது ரொம்ப கஷ்டம் கிடையாது.
நிறைய ரோல் பண்ணியிருக்கீங்க. இந்த ரோல் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் டிராவல் பண்ணாலும் ஹாப்பியா இருக்கும்பா அப்படின்னா எது சொல்லுவீங்க?
Ayali Ayali தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இப்போ மாவீரன் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ
மாவீரனும் வந்து ஏன்னா டேரக்டர் அந்த எக்ஸலன்ஸ் வாங்குவார். நான் ஒன்று நடிப்பேன், அது மேபி பத்து டேக் பன்னெண்டு டேக் கூட கூட சமயத்தில் போகும்.
ம்.
ஆனால் அவருக்கு ஒன்று வேணும்ல, அது ஏன் அவருக்கு வேணும்?
ஸோ
அவர் வீட்டில் உட்காந்து பார்க்கறது இல்லை, இந்த ஸ்க்ரீனில் எல்லா ஆடியன்ஸுக்கும் காட்டுறது. அப்போது அந்த எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தணும், என்டர்டெயின் பண்ணணும், சந்தோஷப்படுத்தணும்னா இங்கே இவ்வளவு பொறுமையாக இருந்து மெனக்கடுறது அந்த ஆடியன்ஸ்க்காக தான். இப்போ மாவீரனை பற்றி நிறையா புரளியாக கூட படம் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நின்றுச்சு, போயிருச்சு, வந்துருச்சு என்னமோ சொன்னாங்க.
ஆமா, ஸ்டாப் ஆயிடுச்சு.
எதுவுமே கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமாக பிரமாதமாக ரொம்ப பிரமாதமாக படம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். பார்க்கும் பொழுது இது எல்லாமே ஓ இதுக்கு தான் அதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிறது புரியும் எல்லாத்துக்கும்.
ஓகே சார், அண்டு ரோல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, டைரக்ஷனும் இருக்கு, லீட் ரோலும் பண்ணிட்டு இருக்கீங்க. சில பேர் வந்து லீட் ரோல் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, தொடர்ந்து அதை போயிடலாம் அப்படின்ட்டு மைண்ட் செட் வருவாங்க. நீங்க எப்படி சார் திருப்பியும் அந்த டைரக்ஷனுக்கு இந்த நூடுல்ஸ்க்கு அப்புறம் எனி பிரியாணி அது மாதிரி வருமா எங்களுக்கு?
இல்லை, நான் நான் நம்ம பேசிக்கலாக ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஆள் தான் நம்ம. இதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன் அப்படிலாம் இல்லை. பிரியாணிக்கு ஆசைப்படுவோம், இல்லை பழைய சோறு தான் கிடச்சிச்சுன்னா சந்தோஷம், அதையும் சாப்பிட்ருவோம். இல்லை வேறு நூடுல்ஸ் மட்டும்தான் இருக்குன்னா அதையும் சாப்பிடுவோம். இல்லை இன்னைக்கு விரதம் இருக்கேன் சாப்பிடவே முடியாது, வேறு வழியே இல்லை, மூணு நாள் விரதம் இருக்கும், மூணாவது நாள் வந்து நீ சைவம் சாப்பாடு இல்லை அசைவம் தான் சாப்பிடணும், இல்லை சைவம் தான் சாப்பிடுவோம். அப்படி தான் ரொம்ப ஃப்ளெக்சிபிள் தான் நம்ம. நான் லீட் ரோல் தான் பண்ணுவேன், கேரக்டர் தான் பண்ணுவேன் அப்படின்னு
ஆ இல்ல சார், அந்த டைரக்ஷனோட இதுவை திருப்பியும் டச் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவோம். என்னன்னா இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில நடிக்கிறதுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது.
அப்போ
டைரக்ஷன் பண்ணால் அந்த சமயத்தில் நடிக்க முடியாது, நடிக்கக்கூடாது. நீங்கள் அந்த வேலையை மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா இன்னொருத்தர் நேரத்தையும் சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடாது, அந்த வேலை செய்யக்கூடாது.
ஓகே.
அதனால் அதுக்கான இன்டர்வல், அதுக்கான நேரம் ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், இல்லை இன்னொரு அஞ்சு பத்து வருஷம் கூட ஆகலாம். அப்போ கூட எனக்கு பிடிச்ச ஒரு கதை ஒன்று இருக்குது, என்னால் பண்ண முடியும் அப்படின்னு தோணும் பொழுது நிச்சயமாக பண்ணுவோம்.